Welcome to Kalai Kitchen. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சாஃப்டாக இடியாப்பம் பண்ணுறது எப்படின்னு பார்க்கணும். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ வந்து நான் வந்து அரிசி மாவு வந்து ஒரு கப்பு இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். கடைகளில் கிடைக்கிற அரிசி மாவு தான், அதை வந்து எடுத்து வச்சுக்கிறேன். நான் வந்து வந்து இது இப்போ எதுவுமே வீட்டில் செஞ்ச மாவுன்றதுனால ஜலிக்கணும் அதெல்லாம் பண்ணோம் இல்லையா, அதனால் அதெல்லாம் இல்லாமல் நான் கடையில் எடுத்துருக்கிற மாவை தான் ஜலிக்காமல் கொள்ளாமல் எடுத்திருக்கேன். பாருங்கள், ஒரு கடாய் வச்சு ஒரு கப் அளவு தண்ணி, இப்போ நம்ம எதில் மாவு எடுத்துக்கிட்டோமோ அதிலே ஒரு கப் அளவு தண்ணி எடுத்துக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து கொஞ்சமாக கரைச்சிக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு தான் அது கூட சேர்த்தோம்னா சாஃப்டாக இருக்கும். எப்போவுமே நமக்கு இது மாதிரி ஆகாமல் ரஃப்பாக ஆகாமல் சாஃப்டாகவே இருக்கும் இடியாப்பம். சாயந்தரம் வரைக்கும் கூட நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சம் கலந்து வச்சுக்கிறேன். அதை நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். கலந்துட்டு நம்ம வந்து ரொம்ப தண்ணி வந்து கொதிக்கணுன்ற அவசியம் இல்லை, ஒரு பபிள்ஸ் மாதிரி வந்தாலே போதும். அதை வந்து அது கூட நான் ஒரு கால் ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த ஒரு மாதிரி பாருங்கள், ரொம்ப கொதிக்கணுன்ற அவசியம் கூட இல்லை, சும்மா கொஞ்சமாக பபிள்ஸ் வந்தாலே போதும். அது கூட நான் அந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துட்டு என்ன பண்ணுறேன், அந்த கரைச்சி வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளவர் மாவை அது கூட கலந்துக்கிறேன். கலந்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு நம்ம சேர்த்து வச்சுருக்கிற அரிசி மாவையும் சேர்த்து கலந்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி தான் கலந்து விட்டுட்டு நம்ம அரிசி மாவை சேர்த்து கலந்து விட்டுட்டோம்னா அது ப தீயை குறைச்சிடுங்க. குறைச்சிட்டு நம்ம அரிசியை நல்லா போட்டு அதை நல்லா கலந்து வச்சுக்கணும். நல்லா கலந்துட்டோம்னா அது வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக அந்த மாதிரி ஆகும். அதுக்கப்புறம் நல்லா அந்த தண்ணிக்கு ஏற்ற மாதிரி இருக்கும், கரெக்டாக போயிடும். கொஞ்சம் கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிட்டிங்கன்னா அது உள்ள நல்லா அந்த தண்ணியோடு அந்த உறவு சேர்ந்து ஸ்டஃப்பு நல்லா வரும் உங்களுக்கு. ஆறட்டும், கொஞ்சம் நல்லா மூடி வச்சுடுங்க. மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து பார்த்தோம்னா மாவு நல்லா செட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம செய்கிறதுக்கு க வசதியாக இருக்கும். பாருங்கள், அதுக்கப்புறம் நான் மூ நான் வந்து இடியாப்பத்துக்கு மா பால், தேங்காய் பால் எடுத்துக்கேன். ஒரு தேங்காய் எடுத்துகிட்டு அரை மூடி தேங்காய் தான் எடுத்திருக்கேன், எனக்கு அது போதும். மூணு ஏலக்காய் போட்டுட்டு நான் வந்து தேங்காய் உடச்சி தண்ணி இருந்துச்சு, தேங்காய் தண்ணி அது கூட சேர்த்துக்கிறேன். கூட சேர்த்து நல்லா நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறோம். தேங்காய் பால் ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம அந்த மாவு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா கலந்து விட்டு நம்ம வந்து இந்த முறுக்கு குழையில், நான் வந்து இடியாப்ப குழை என்கிட்ட இல்லை, அதனால் கொஞ்சம் ஹோல்ஸ் பெருசாக இருக்கிற முறுக்கு குழையை தான் பார்த்து நான் அதில் போட்டு பிழிஞ்சு எடுக்க போகிறேன். பால் எடுத்தாச்சு. அந்த மாவு வந்து நல்லா நல்லா பதமாக வந்துட்ட பிறகு நம்ம எடுத்து கொஞ்சம் நல்லா கை பிசைஞ்சு விட்டுக்கணும். விட்டு நம்ம அந்த முறுக்கு குழையில் போட்டு பிழிஞ்சிக்கிறோம், பிழிய போகிறோம். பாருங்கள், இப்போ வந்து அந்த மாவு நல்லா ரெடி ஆகிடுச்சு. கலந்து விட்ட பிறகு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு அதை வந்து நம்ம கொஞ்சம் சூடு இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் ஓரளவுக்கு சூடு ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா மாவு சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு எண்ணெய் தொட்டுனாலும் தொடலாம், நான் தண்ணி தொட்டு தான் அதை நல்லா கலந்து நான் ஃபில் பண்ண போகிறேன். ஃபில் பண்ணி நல்லா அந்த முறுக்கு குழையில் நான் அந்த இடியாப்பம் வச்சு பிழிய போகிறோம் இல்லையா, அதில் வச்சு நானும் ஸ்டஃப் பண்ணிக்க போகிறேன்.
ஸ்டஃப் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு இட்லி துணியில் ஒரு இட்லி தட்டில் துணி போட்டு நல்லா இது பண்ணி வச்சுருக்கேன். அதில் வச்சு நான் பிழிஞ்சு பத்தே நிமிஷம் ஆவியில் காமிச்சு எடுத்தோம்னா சூப்பரான சாஃப்டான இடியாப்பம் ரெடி. பாருங்கள், இந்த மாதிரி தான் நீங்கள் போட்டு ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் பிழிஞ்சு எடுத்திங்கன்னா, நான் வந்து பிழியறதை காமிக்கலை, இங்கே நான் மட்டுமே வீடியோ எடுக்கிறதுனால காமிக்க முடியல. அது வந்து இந்த மாதிரி போட்டுட்டு ஃபில் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு பிழிஞ்சு ஆவியில் வச்சு நான் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி பிழிஞ்சு வச்சாச்சு. இதே மாதிரி தான் அதை ஆவியை இப்போ ஏற்கனவே ஒரு தட்டில் பிழிஞ்சு வச்சுருக்கேன். ஆவி காமிச்சிட்டு அதை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் சாஃப்டாக இருக்கும். சாயந்தரம் வரைக்குமே கூட நீங்கள் இந்த இடியாப்பம் சாஃப்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இடியாப்ப குழா சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்கிற இடியாப்ப குழா வச்சுருந்தாலும் அதுலேயுமே நீங்கள் இப்படி பண்ணலாம். ரொம்ப நல்லா நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நூடுல்ஸ் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இந்த இடியாப்பத்து கூட நாட்டு சக்கரை வச்சு இந்த தேங்காய் பால் கூட சேர்த்து கலந்து சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்படி செஞ்சால் அப்படி இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கலை கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு புது புதுசாக வீடியோ போடுறேன். நீங்கள் எல்லா எல்லாத்தையும் பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது பிகினராக இருந்தால் கூட இதை சூப்பராக செய்யலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப ரொம்ப நல்லாவும் பசங்களுக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thank you, bye.